வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இன்று 13 பிப்ரவரி 2025. கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான தமிழ் செய்திகளினுடைய தொகுப்புகளுக்குள் செல்லுவதற்கு முன்பதாக கனேடிய செய்திகளுக்கான நமது பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவில் இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். இணைப்பதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், வரலாற்றில் முதல் தடவையாக கனடாவினுடைய 13 புரொவின்ஷியல் மற்றும் டெரிட்டோரியல் லீடர்ஸும், அதாவது பிரீமியர்கள், தற்போது அமெரிக்காவிலே நிலையெடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக வெள்ளை மாளிகையுடனான அவர்களுடைய பேச்சுவார்த்தை தற்போது நடந்து வருகின்றது என்று சொல்லப்படுகின்றது. ராஜதந்திர முறையிலே அமெரிக்காவுடன் பேசி வரி விதிப்பு தொடர்பான வர்த்தக போர் நிலைமையை சமாதானமான முறையிலே தீர்த்து கொள்வது அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கின்றது. பெல்ஜியத்தினுடைய தலைநகர் புரூசலிலே யூரோப்பியன் மற்றும் நேட்டோ லீடர்ஸுடன் தன்னுடைய சந்திப்பை மேற்கொண்டிருந்த போது ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்த விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், அமெரிக்காவை எதிர்க்க வேண்டிய விருப்பம் நமக்கு இல்லை, ஆனால் தற்போது நாம் அந்த கட்டாயத்திலே இருக்கின்றோம். ஆகவே அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகளுக்கு எதிராக தங்களுடைய பதில் வரி விதிப்பு நடவடிக்கைகள் இருக்கும் என்று சமீபத்திலே ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்த நிலையில்தான் 13 பிரீமியர்கள் வெள்ளை மாளிகையுடனான தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை தற்போது தொடங்கி இருப்பது விட்டுக் கொடுப்புகளுக்கு அப்பாற்பட்ட கனேடிய தேசியவாத சிந்தனை உடையவர்களினுடைய விமர்சனத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இதேவேளை பதிலுக்கு பதில் எனப்படுகின்ற நேரடியான எதிர்ப்பு நிலை என்பது கனடாவினுடைய நிரந்தரமான அமைதிக்கும் எதிர்கால பொருளாதார வளர்ச்சிகளுக்கும் நிச்சயமாக சிக்கலாக மாறிவிடும். அதேவேளை அவர்களால் தங்களுடைய இறையாண்மையை அடைமானம் வைக்கவும் முடியாது. ஆகவே வெற்றிகரமான ஒரு பேச்சுவார்த்தையை செய்து நிலைமையை சுமூகமாக்குவார்களா என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தைகளை டக்ஃபோர்ட் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், GTA போலீசார் தற்போது பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். அதாவது கடுமையான பனிப்பொழிவு சூழல் தற்போது இருக்கின்ற நிலையிலே 15 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே தேவையில்லாமல் வீதிகளிலே பயணம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். மேலும் பனி அகற்றுகின்ற வாகனங்கள் செல்வதற்கு வசதியாக பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை வீதிகளிலே செய்யாமல் இருக்கின்ற போது வீதிகளை இலகுவாக தங்களால் கிளியர் செய்ய முடியும் என்று கூறியிருப்பதோடு, அத்தியாவசியமான முறையிலே பயணம் செய்ய வேண்டி ஏற்பட்டால் விண்டர் டயர்ஸ், அதாவது ஹை ஃப்ரிக்ஷன் இருக்கின்ற விண்டர் டயர்ஸை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு 12 மாதங்கள் GPS கண்காணிப்புடன் கூடிய வீட்டுக்காவல் தண்டனையானது வழங்கப்பட்டிருக்கின்றது.
தொடர்ச்சியாக அவருக்கு அதன் பின்னர் 6 மாதங்களுக்கு நிபந்தனை கட்டுப்பாட்டு உத்தரவு, அதாவது பர்சனல் கர்ஃபியூ வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இவருடைய குற்ற பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 2020ஆம் திகதி டொரண்டோ போலீஸ் ஆபீசரான ஜோசப் ரொனால்ட் என்பவர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார். காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், திட்டமிட்ட முறையிலே விபத்துகளை ஏற்படுத்தி மோசடியான முறையில் காப்புறுதி பணத்தினை அவர் பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் காப்பீட்டு நிறுவனங்களினுடைய புலனாய்வுகளின் காரணமாக இவருடைய குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த நிலையிலே நீதிமன்றத்திலே காப்பீட்டு நிறுவனங்கள் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த நிலையில் தான் இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் சம்பளத்துடன் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இடைநீக்கப்பட்ட காலத்திலே ஆண்டுக்கு 1,00,000 கனடியன் டாலர்ஸுக்கும் அதிகமான சம்பளம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 2020 தொடக்கம் தற்போது வரை அவர் பெற்றுக்கொண்ட சம்பளம் திரும்ப பெறப்படுகிறது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அவர் ஊதியமின்றி தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். மேலதிகமாக குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்ற ஜோசப்பிற்கு 12 மாதங்கள் வீட்டுக்காவல் தண்டனை, பின்னர் 6 மாத கண்ட்ரோல்டு கர்ஃபியூ வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருந்த விடயம் எப்படியாக இருந்தது என்ன அப்படி என்று சொன்னால், முழுக்க முழுக்க இவர் ஒரு நம்பிக்கை மோசடியை செய்திருக்கின்றார். பொதுமக்களினுடைய பொது நம்பிக்கையை இவர் மீறி இருக்கின்றார். ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்து கொண்டு அவர் இந்த தவறை செய்தது மிகவும் தவறான ஒரு விடயம் என்று சொல்லி நீதிபதி கடிந்திருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோவிலே வஞ்சகமான முறையிலே பொதுமக்களை ஏமாற்றி சட்டவிரோதமாக வீடுகளை விற்பனை செய்வதை தடுக்கும் வகையிலே புதிய விதியொன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் 2021ஆம் ஆண்டு டாலிப் விவாஜா எனப்படுகின்ற நபர் ஒருவர் 1,50,000 கனேடியன் டாலர்களை புதிய வீடு ஒன்றை வாங்குவதற்காக ஒரு கட்டுமான நிறுவனத்திற்கு கொடுத்திருந்தார். ஆனால் அந்த கட்டுமான நிறுவனமானது வீடுகளை கட்டி விற்பதற்கு அனுமதியை பெற்றிருக்கவில்லை. அதாவது அதற்கான சட்ட அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை. 3 ஆண்டுகள் காத்திருப்பிற்கு பிறகு அந்த திட்டம் தோல்வியுற்றதை அந்த நபர் அறிந்திருக்கின்றார். பவேஜா உட்பட பல கொள்வனவாளர்கள் கோடிக்கணக்கான பணத்தை இழந்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் சட்ட ரீதியான ஒரு கட்டாயம் இருப்பது பலருக்கு தெரிய வருகிறது. அதாவது ஒன்டாரியோவினுடைய லோவின் அடிப்படையிலே பில்டர்ஸ் அனைவரும் பையர் ப்ரொடெக்ஷன் ஆக்டின் கீழே லைசன்ஸ் ஒன்றினை பெற்றிருக்க வேண்டும். அது கட்டாயமான ஒன்றாக இருக்கின்றது. கட்டுமான நிறுவனங்கள் இந்த லைசன்ஸினை பெற்றுக்கொள்ளாமல் கட்டுமானங்களை செய்தால் அதை சட்ட ரீதியாக விற்க முடியாத ஒரு சூழல் வரும். பல கட்டுமான நிறுவனங்கள் இந்த விதிகளை புறக்கணித்ததால் தான் பல பொதுமக்கள் நிதி இழப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக பிரபலமான சன்ரைஸ் ஹோம்ஸ் எனப்படுகின்ற நிறுவனம் தான் இதிலே தற்போது கடுமையான சட்ட நடவடிக்கையை எதிர்கொண்டு வருகின்றது என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த சட்டவிரோத வீட்டு விற்பனையை தடுப்பதற்காக 2025 ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய கொள்முதல் அறிவிப்பு விதிகள் அமலுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனுடைய விரிவான விளக்கங்களுடன் கூடிய வீடியோ ஒன்றினை தனியே சேனலில் நாங்கள் பதிவிடுகின்றோம் நேர்களே.
அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், பிராம்டனில் ஹைவே 407 ஒரு வாகனம் ஒன்று மோதியதிலே கார் ஓட்டுநர் ஒருவர் கடும் காயமடைந்திருக்கின்றார். அவர் தற்போது கவலைக்கிடமான நிலையிலே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு ஓட்டுநர் வேகமாக பயணித்துக் கொண்டிருந்த போது அவருடைய கார் கட்டுப்பாட்டை இழந்தது. தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய வாகனத்தை பாதுகாப்பான முறையிலே நிறுத்திவிட்டு வாகனத்திலிருந்து வெளியேறி இருக்கின்றார். தொடர்ச்சியாக சென்டர் மீடியனுக்கு செல்வதற்கு அவர் முயற்சித்த போது கிழக்கு திசையிலிருந்து பயணித்த மற்றொரு வாகனம் அவர் மீது மோதி இருக்கின்றது. தற்போது தீவிரமான காயங்களுடன் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் நபர் ஒருவரால் தாக்கப்பட்ட நிலையிலே தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உயிருக்கு ஆபத்தான காயங்கள் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த இன்சிடென்டை பொறுத்தவரையிலே எவன்ஸ் அவெஞ்சர் பகுதியிலே கடந்த புதன்கிழமை மதியம் 12:55 அளவிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த பகுதியிலே திரைப்பட ஷூட்டிங் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்திருக்கின்றது. அந்த ஷூட்டிங்கை பார்ப்பதற்காக வேகமாக வாகனம் ஒன்றிலே ஒரு நபர் ஒருவர் வந்திருக்கின்றார். 40 வயது மதிக்கத்தக்க அந்த நபரை போலீசார் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். கோபம் கொண்ட அந்த நபர் வாகனத்திலிருந்து இறங்கி போலீசாரை தாக்கி இருக்கின்றார். தொடர்ச்சியாக அந்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், யோர்க் ரீஜனல் போலீஸ் செல்லிலே காவலில் இருந்து ஒரு நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். 33 வயதான நபர் ஒருவர் போலீஸ் கஸ்டடியில் இருந்தபோது மரணித்திருக்கின்றார். இந்த நிலையில் அவருக்கு சரியான மருத்துவ வசதிகள் வழங்கப்படாததன் காரணமாகத்தான் அவர் உயிரிழந்தார் என்று சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையிலே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்டானது விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்று வியாழக்கிழமை இறந்த நபரினுடைய பிரேத பரிசோதனை நடைபெறும் என்று சொல்லப்படுகின்றது. ஃபொரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் நடைபெறும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலே விவரங்கள் தெரிந்த யாராவது இருந்தால் 1800 787 8529 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றது. எட்மண்டன் போலீஸ் சர்ஜன் ஒருவர் தற்போது பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். காவல் ஆய்வாளராக இருந்த இவர் தற்போது சாதாரண காவலராக பதவியிறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். கென் ஸ்மித் எனப்படுகின்ற இந்த காவலர் ஆண் ஓரின சேர்க்கையாளர் ஒருவரை கடுமையான முறையிலே கேலிக்கு உள்ளாக்கி இருக்கின்றார். மேலும் கேலிக்கு உள்ளாக்கிய அந்த விடயத்தை ஒரு நகைச்சுவை என்று இறுதி வரை அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் அவர் நீதிமன்றத்திலே தன்னுடைய கருத்துக்களை இறுதி வரை தான் நகைச்சுவைக்காகத்தான் அப்படி கூறினேன் என்று பதிவு செய்திருக்கின்றார். தவிர்த்து தன்னுடைய கருத்திலே இருக்கின்ற தவறை அவர் உணர்ந்து கொள்ளக்கூடிய, அதாவது அதனுடைய எதிர்வினையானது எதிர்த்தரப்பிற்கு எவ்வாறான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை இறுதி வரை அவர் உணர்ந்து கொள்ளவில்லை என்கின்ற ஒரு காரணத்தின் காரணமாக அவருக்கு தற்போது பதவி குறைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு தேவையான பயிற்சிகளை முடித்தால் சுமித் மீண்டும் தலைமை பதவியினை பெறலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று இருக்கின்றோம். இறுதியாக எச்சரிக்கை என்ன அப்படி என்று சொன்னால், இன்று இரவு டொரண்டோவிலே 10 தொடக்கம் 20 சென்டிமீட்டர் அளவிலான பனிப்பொழிவு இருக்கும். நாளை முழுவதும் ஸ்னோவுடன் கூடிய காற்றும் இருக்கும் என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே முடிந்த அளவிற்கு அவதானமாக இருப்பதோடு போலீஸ் வேண்டுகோளை ஏற்று தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் நேர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். செய்தி அறிக்கை தொடர்பிலே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கின்ற அதேவேளை கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல கீழே வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது, ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் அதில் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் இணைவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த செய்தி தொகுப்பினை உங்களுடைய கனடிய சொந்தங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் நாளை சந்திப்போம்.